Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கு டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா நம்ம ஷாப்புக்கு நீங்கள் கண்டிப்பாக நேரடியாக வந்துட்டு போங்க. நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் எங்கே இருக்குன்னு நான் கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சில்வர் குயின் சாரீ வந்து உங்களுக்கு ஆஃபரில் காமிக்க போகிறோம். செம்ம சூப்பரான சாரீ இது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிஃப்ட் சாரீ கொடுக்கறதுக்கு அதுக்கு தான் ரொம்ப பேர் இதை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம சில்வரில் இப்போ வரவே இல்லை, இப்போ தான் சில்வரில் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோவில் போட்டிருக்கேன். வந்த உடனே உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கண்டிப்பாக நான் போட ஆரம்பிச்சிட்டேன். அதனால கண்டிப்பாக வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியை நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், இதுதான் நான் காமிச்சேன் உங்களுக்கு சில்வர் டைப். இது சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ரெட் கலருக்கு ஒரு அழகான சில்வர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது பாருங்க, முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் சாரி. இதோட ப்ரைஸ் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 395க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம்.
ஹலோ, வந்துட்டோம் கடைக்கு.
முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா இதான் முந்தானி.
வந்துடுறியா நீ?
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸ் வந்துடும்.
கோட்டமேடுக்குள்ளேயே நேராக வந்தீங்கன்னா
ஒரு செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது.
கடைசி லெஃப்ட்டில் இருக்கிற முன்னாடி கட்டு.
அதுலேயே பாருங்கள், ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு, நேவி ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாம், ஏ நீ அந்த கடைசியாக வந்துரு.
ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்மா. கண்டிப்பாக நீங்கள் வந்து கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப அழகான சேரீ. நீங்களே வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் தான் ஃபுல்லாமே வரும்.
ஆமாம் ஆமாம், அதே தான். நான் டவுன் ஹால்லேருந்து அப்படி சுற்றி வருவோம் தெரியுமா, கோத்தமேட்டுக்கு.
பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது பாருங்க, அதுலேயே பாருங்க ஒரு அழகான ஒரு green colour, green with pink colour combination கொடுத்துருக்காங்க.
ஆ, கூட்டிகிட்டு
பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் ஒரு பிங்க் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ.
செம க்யூட்டாக இருக்கும் சாரி.
யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, எங்கே தெரில.
எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் சாரி தான் இன்றைக்கி நம்ம போட்டுருக்கிறது எல்லாமே.
ம், சரி.
இங்கே பாருங்கள், அடுத்தது ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு.
ம், சரி.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்க எப்படி பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. ஒரு அழகான ஸ்கை ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. இது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395 ரூபா. எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான், மிஸ் பண்ணிட வேண்டாம். சில்வர் காமிச்சிட்டு அப்படியே உங்களுக்கு நான் கோல்டும் காமிக்கிறேன், அதுவும் இருக்குது. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்தா செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்க எப்படி இருக்கு. ஒரு ராமர் கிரீனுக்கு ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன். இது வெறும் 395 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் தான்மா. நீங்கள் எத்தனை பீஸ் வேணால் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 1 இல்லை, 2 இல்லை, 10 இல்லை, 50 இல்லை, 500 பீஸ் என் கையில் அவைலபிள் இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி. சூப்பர், ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். ஸ்கை ப்ளூக்கு ஒரு அழகான பிங்க் கலர். இந்த மாதிரி டிசைன் டிசைனாக மாறி மாறி வரும். ஒவ்வொரு பூ டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு சாரீ இது. இங்கே பாருங்கள் ரெட் கலரு.
சொல்லிட்டியா? இந்த
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்போ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். இது வந்து ரெட், இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான நேவி ப்ளூ கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும் சாரி. யோசிக்காம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வெறும் 395 சான்ஸ்லெஸ் ஐட்டம் சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது பாருங்க அழகான ஒரு பெப்சி ப்ளூ, பெப்சி ப்ளூக்கு ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
இந்த இது ஒரு கலர் பாருங்கள், பர்பிள் கலரு. இந்த பாருங்கள், பர்பிள் கலருக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான கலெக்ஷன் தானே. இதில் வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுமா, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்குலாம் வந்து ரொம்ப ஒரு அட்டகாசமான ஒரு சாரினே சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த கிரே கலர் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, சாரி முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி ஒரு பொடி கலரு. இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் சாரி தான் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இந்த எப்படி இருக்கு பாருங்கள். இது ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். பியூர் சில்வர் எல்லாமே டோட்டலாக. எது வேணுமோ யோசிக்காமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணாலும் நம்ம பிடிச்ச கலர் கிடைக்காது. கிடைச்ச கலர் தான் நம்ம எடுக்க வேண்டி வரும். இந்த இங்கே இருக்கு பாருங்கள் கலரு. இது ஒரு பர்பிள் கலரு, சாரி ஒரு டார்க் ஒரு பொடி கலருக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு எல்லோ கலரு, ஆல் டைம் ஹிட்டுன்னே சொல்லலாம். இந்த கலரு எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரட்டான ஒரு கலரு, பியூர் எல்லோ. இதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் வந்து இது கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, முந்தானியும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. அடுத்தது பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இந்த ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன். இது பர்பிள் வித் ஒரு க்ரீன் கலரு. இந்த கலர் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பியூர் சில்வர் குயின் சாரீ, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இதாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த அடுத்த கலர் பாருங்கள். இது பாருங்கள், சூப்பரான ஒரு காம்போவில் இது ஒரு அழகான ஒரு ரெட் கலருக்கு ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே ரேட்டு தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கு. அப்போ கணக்கு போட்டு பாருங்கள் என்ன ரேட்டு வருதுன்னு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெறும் 320 ரூபா 330 ரூபா தான் இதோட சாரியோட ப்ரைஸே வரும். ஃபுல் டிசைனு எல்லாமே கிராண்ட் டிசைனில் வந்திருக்கு. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜெரியில் தான் நம்ம இந்த மாதிரி டிசைனில் பார்க்க போகிறோம். அதில் ஒரு 10 பீஸோ 15 பீஸ் இருக்குது. அது உங்களுக்கு நான் காமிச்சிடறேன். வாங்க வீடியோ போய் நான் பார்த்துடலாம். அதுலேயே பாருங்கம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு சாரின்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். அந்த காப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் காப்பர் போட்டிருப்பாங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். எல்லாமே 395 அந்த ரேஞ்ச் தான் போட்டுத்தாங்க. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். எல்லாமே இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சான்ஸே இல்லை. இது பாருங்கள், இது சிறுமுகை சாஃப்ட் சில்க் சாரி. இது பாருங்கள், இது ஒரு சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாரியோட லுக் வைஸ் சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் தான். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேங்கோ டிசைன் ஃபுல்லாமே போட்டிருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். நல்ல கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ, ஸ்கை ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 395 அந்த ரேஞ்ச் போட்டு தரமா. இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. வேணுங்கிற டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பர் கலெக்ஷனு. இதான் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன். பாருங்க எப்படி இருக்குன்னு. ப்ளூவில் வந்து ஒரு அழகான நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன். இது எல்லாமே வந்து 395 அந்த ரேஞ்ச் தான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலர் பாருங்கள், சிறுமுகை சாஃப்ட் சில்கில் பாருங்கள். இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த அங்கே பாருங்கள், ஒரு அழகான ஒரு லைட் ஒரு பிங்க்குக்கு ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க்ஸ் மாதிரி இருக்கும்.
எவ்வளோ வரும்?
ஒரு வந்து பர்பிள் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வேணாலும் புக் பண்ணிக்காங்க.
895.
இந்த அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான பாட்டில் க்ரீனு.
895 வருமா?
இந்த சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இப்போ தான் வந்திருக்கு. நான் சூப்பராக இருக்கும்.
அந்த டிசைன் பாருங்கள், mango design.
இது ஆக்சுவலாக 1180 இப்போ ஆஃபர் வரதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஆஃபர்.
Pure soft silk saree எப்படி கட்டுறீங்களோ சேம் அதே மாதிரி வரும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே வராது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது பாருங்கள், ஃபுல்லாக எம்போஸோட அந்த ரேட்டு தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் மார்க்கெட்டில் இது வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் 650 கம்மியாக நீங்கள் வாங்க முடியாது. ஃபுல்லாமே எம்போஸ் இருக்கும். இருந்தால் நம்ம ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட்டு தான், வெறும் 395 தான். அதனால தான் திருப்பி சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது 100% சொல்லி. இந்த இது ஒன்று பாருங்கள், அதிலே பர்பிள். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பியூர் பர்பிள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது ஒன்று ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அதிலே கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட். இது பர்பிளில் சூப்பர் காம்பினேஷன். இதுங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். இது முந்தானி, இது பாடி ஃபுல்லாமே ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி ஒரு கலரு. இதெல்லாம் வந்து ஒரு சான்ஸ்லெஸ் ஐட்டமா இதெல்லாம்.
நல்லா இருக்கும். ஆஃபர் இந்த ரேஞ்சு கிடைக்காது.
இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி கலெக்ஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அட்டகாசமான ஒரு கலெக்ஷன் போட்டுட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதெல்லாம் யாருக்கு என்னென்னா இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷன் அதுக்கு இதுக்கெல்லாம் நிறைய வருது. அவங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்காக தான் மெயினாக நான் இந்த மாதிரி சாரீலாம் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். எல்லாத்துலேயும் 1000 1500 கொடுத்து எடுக்க முடியாது. இப்போ நம்ம 700 800 உள்ளதெல்லாம் ஆஃபரில் கொடுக்கணும்னு சொல்லி ஒரே நோக்கத்தில் தான் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம் 395க்கு. எல்லாம் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இது பாருங்கள், அதிலே பிங்க் ஜரியில் பாருங்கள், எல்லாமே கிராண்டாக இருக்கும். 395 ரூபாய்க்கு இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் தையவங்களையும் கொடுக்க முடியாதுமா, அந்த அளவுக்கு கிராண்டாக கொடுத்துட்ருக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாமே டிசைனில் ஒரு பல்லு கிராண்ட் பல்லுல கான்ட்ராஸ்ட்டில் செம ரிச் லுக்கில் இருக்கிற ஒரு ஐட்டம் பாருங்கள். அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு. இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காமிச்சு. இது க்ரீனு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி எல்லாமே கலெக்ஷன்ஸ் போட்டுட்டேன். எது வேணுமோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் வச்சுக்காங்க, வச்சு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்காங்க. இன்றைக்கி போட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ரேட்டில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். டெய்லி வேருக்கு அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட் செலெக்ஷன் சொல்லலாம். நீங்கள் ஃபங்க்ஷன் உங்களோட வீட்டில் உள்ள ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கொடுக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டு செலெக்ஷன் சொல்லலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து கடைசி வரை வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் போடுவேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். Okay bye.